இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மகான். இன்னைக்கும் நீங்க அவரை நினைச்சு அவர்கிட்ட என்ன பிரார்த்தனை பண்றீங்களோ, என்ன வேண்டுகிறீர்களோ, எப்படி உங்களை வழிநடத்த வேண்டும் என்று கேட்கிறீர்களோ, அவ்வண்ணமாக இந்த ஆன்மாக்களை வழிநடத்தி கடை தேற்றுகின்ற பரம ஞான குருவாக இரண்டாவது அருணகிரிநாத சுவாமிகளாக நமக்கு விளங்கக்கூடியவர். என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்கள் நேரடியாக தரிசனம் செய்த மகான். அவரை நேரா அவரை இதே சென்னையில என்னுடைய குருநாதர் தரிசனம் செய்திருக்கிறார். உண்மையாக வாழ்ந்த ஒரு மகான். மகான்கள் வாழ்க்கையில் பொய்யில்லை. நான் ஏன் அவரை இரண்டாவது அருணகிரிநாதர்னு சொல்றேன்னா, என் குருநாதர் அவர் அப்படித்தான் சொல்லுவார். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. முருகனை தவிர வேறு எந்த தெய்வத்தையும் அவர் பாடமாட்டார். இந்த அவ்வளவு பாட்டு பாடியிருக்கிறாரான்னு கேட்டா ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு பாடல்களை பாடியிருக்கிறார் பாம்பன் சுவாமிகள். எவ்வளவு பாட்டு? ஆறாயிரத்தி அறுநூத்தி எல்லாம் ஆறுமுகனை பற்றியே பாடுவார். ஆறு என்ற எண்ணிக்கையில் அமைவது போலவே பாடினார். ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு. அப்பேற்பட்ட முருக பக்தர்.